ஓகே, டைம் ஸ்டார்ட்ஸ் now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
திண்டுக்கல் மாவட்டம்
வடமஞ்சு வேட்டியிலே சார்பாக முத்து சாமி அவரது காலை விடுபட நடைபெற்று கொண்டிருக்கின்றது.
அஞ்சநாயக்கன்பட்டி அந்த காலையை கட்டாயம் அடக்கிய தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் சந்தனகிரம முறையோடு சந்தி வீரர்கள் வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
கௌரிப்பட்டி. இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையின் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு ஒரு காலையா
இந்த மாநில சிறப்பு பரிசாக மருதிப்பட்டி பெரிய கருப்பசாமியாரி பேரன் தலைமை நண்பன் மாணிக்க மண்டலம் சார்பாக ஐநூத்தி ஒரு ரூபாய் காத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் பரிசு வேலை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலை சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது வீரர்களா, கருமையில நாயகனா,
வெறும் காலையா, கட்டுரை மேனியா, ஐயன் வளர்ந்த காலையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலையா,
இல்லை வேங்கைக்கா?
யார் என்று பெருந்திருந்து பார்ப்போம். சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
திண்டுக்கல் மாவட்டம்
நத்த மாரியம்மன் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட
அஞ்சநாயக்கன்பட்டி
அதற்கு முயற்சியிலே
ஒன்றிச்சாமி அவரது
காலை துடிப்புடன் நிலவரம் கொண்டிருக்கின்றது. அந்த காலையிலே அழகிய வீரர்கள்
தற்சமயத்திலே வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
பட்டி சந்தன
சந்தி வீரர்கள் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போராட்டத்தில் பரிசுகளை பெறுவதற்கு காலையில் சேர்ந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க நண்பர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, ரத்தம் அமைத்து வடக்கையில் சூட்டி வெற்றி புனரமைத்து மேல்மாலை ஊற்றி மண்ணை கைவைத்து அனைவருக்கும் நேரத்தில் நான்கு நாள் குறைந்தது.
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா?
உன் வீரியம் கொண்டு வருகாடு விவேகம் கொண்டு களமாடி குத்தி கேட்கும் பெண்ணுகளை நேர்மைக்கு விழித்தாடி உயர்நெற்றி வந்தேனும் தெய்வ எல்லாரும் திகழ்த்திய காளையா காளையா என வருகிறது பார்ப்போம். பேட்டை காளைகள் வீரியத்தை ஊற்றி வேகை வேகம் என்று விரட்டி முடிக்கும் துடிக்கும் ஒற்றை காளையா இல்லை கண்ணிமைக்கும் நேரத்தில் எவனை எதிர்பார்க்காத அளவிற்கு ஆண்டவனின் அருளோடு உடம்புகள் வெற்றி கொள்ள துடிக்கும் வீரர்களா? வெறி கொண்ட வேங்கையின் வேகம்.
வீரர்களா களமாக யார் என்று தெரிந்திருந்து பார்க்க இந்த அற்புதமான வசனத்திற்கு சொந்தக்காரர் அன்பு சகோதரர் இள வரையாளர் ஏழ வளவு விஜயர்கள் மகிழ்ச்சியோடு கொள்கிறார். ஒரு சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
திண்டுக்கல் மாவட்டம்
வட வங்கி வேட்டியுடைய சாத்தோடு
அஞ்சு நாயக்கன் பட்டி கடுமையாக போராடி கொண்டிருக்கிறது.
இந்த கடுமையான போட்டியை போராட்டத்தை பரிசுகளை பெறுவதற்கு காலை சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க நண்பர்களா, ஒன்பது வீரர்களா, கருமையில நாயகரா,
சிறப்பான காலையா எதிர்காலையா சத்தியம் தேவியா ஐயோ மனத்தை காலையா என்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா
ஐயா வென்ற வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா யார் என்று தெரிந்திருந்த பார்த்து உப்பில்லா பண்டை மத்த சென்று சேர்ந்துவிடும்.
இல்லை வேங்கைக்கா, சத்தமில்லா ஆட்டம் வீரம் குறைந்து போற்றும்,
களமில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்று. ஆட்டங்கள் முடிவல்ல.
நெஞ்சில் சீரும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு நேர்ந்து நின்றாலும்
தமிழை மார்கட்டி சொல்லும் ஆட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையோ?
இந்த மாநில வெள்ளிநாளை வழங்கி சிறப்பு கொண்டிருக்கிறார். இன்ஜினியர் பொன்முத்து பூமி கண்ட வேலை பழனி சாத்தமங்கலம் அன்பு சகோதரர்கள் எல்லோரும் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை விருதாக்கி ஒரு சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற மாலை திண்டுக்கல் மாவட்டம் வாழவாலே வட வங்கி விரட்டிலே எனக்கென்று மணி முத்திரை முடிந்து கொண்டிருக்கின்றார். மஞ்சள் நாயக்க வெட்டி முத்து சாமி அவர்களின் காலை மாட்டினுடைய உரிமையாளர்களை மாறி வீரர்களே காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவடைகிறது என்பதை தெரிவித்துக்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நடந்து முடிந்த சுற்றில் கோவில்பட்டி சங்கரகரப்ப தலைவர் பள்ளிகள் வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
சிறப்பாக விளையாடிய திண்டுக்கல் மாவட்டம் மஞ்சள் கபடி முத்துசாமி அவர்கள் காலைக்கு மனமார்ந்த நன்றி கடன்களை உரித்தாக்கிக் கொள்கிறோம்.
ராகாசியம்மன் துணை துணையோடு மயில்ராயன் கோட்டை நாடு சிங்கத்த ராமரவி சேர்வை குண்டேரப்பட்டி ஜீவமித்திர வேலை கண்டுபட்டி வெற்றி கிடைக்கிறது. Hello hello hello.